Swaran arya Art YouTube அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்ப்பவர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமாவென இவ்விரண்டெழுத்தினால். நாம் இன்னைக்கு ஸ்ரீராமநவமி கொண்டாடுகிறோம். பாருங்க, ஸ்ரீராமர் அவதரித்த நாள் தான் இன்னைக்கு ஏப்ரல் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையான இன்று ஸ்ரீராமநவமி நாளுங்க. இந்த புனித நாளாகிய ஸ்ரீராமநவமியை சைத்திர மாதம் சுக்லபக்ஷம் நவமி திதியில் நாம் கொண்டாடுகிறோம். இன்னைக்கு வசந்த நவராத்திரியின் 9வது நாள், ரவி புஷ்ய யோகமான நாள். நவமி திதி ஆரம்பம் ஏப்ரல் 5ஆம் தேதி மாலை 7:26 முதல் ஏப்ரல் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 7:22 மணி வரை இருக்கிறது. ஸ்ரீ ராமநவமின்னு முக்கியத்துவம்னு பார்த்தோம்னா, ஸ்ரீராமர் பிறந்த நாளை நாம் கொண்டாடுகிற இது ஒரு முக்கியமான ஹிந்து பண்டிகையாகும். ஸ்ரீராமரை குழந்தை வடிவில் வழிபட்டு தாலாட்டுவது போன்ற நிகழ்வுகள் நடைபெறும். இந்த நாளில் பக்தர்கள் விரதமிருந்து ராமாயண பாராயணம் செய்வார்கள் மற்றும் ஸ்ரீராமர் மீது பக்தி பாடல்கள் பாடுவது போன்ற வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள். இந்த நாளில் ஸ்ரீராமர், சீதாதேவி, லக்ஷ்மணர் மற்றும் ஹனுமான் ஆகியோரின் ரத யாத்திரைகள் பல இடங்களில் நடத்தப்படுகின்றன. அயோத்தியாவில் பக்தர்கள் சரயு நதியில் புனித நீராடி ஸ்ரீராமர் கோவிலில் வழிபாடு செய்கின்றனர். சிலர் உபவாசம் இருந்து ராமர் பஜனை பாடல்கள் பாடுவர். ராமநவமி அன்று விரதம் இருந்து ராமநாமம் உச்சரித்தால் ராமனின் அருள் கட்டாயம் கிடைக்கும் என்பது ஐதீகம். ராமாயணம் கதை, ராமரின் புகழை போற்றும் கதைகளையும் படிப்பதும் கேட்பதும் ரொம்ப நன்மை அளிக்குங்க. நாம் இப்படி ஒரு நோட்டில் 108 தடவை இல்லை 1008 தடவை ஸ்ரீராம ஜெயம், அதுவும் பாருங்கள் நம்ம சிந்தூரம் கலரில் நம்ம இந்த மாதிரி ஆரஞ்சு பெனில் நாம் எழுத ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதை நம்ம 108 தடவை நான் கட்டாயம் எழுதுவேன். பிறகு நாம் ஸ்ரீராமஜெயம் எழுதுவது இந்த நாமத்தை நம்ம உச்சரித்தாலே, இடைவிடாது உச்சரித்தாலே போதுங்க, நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் ராமர் நமக்கு தீர்த்து வைப்பார். அரசு வேலை கிடைக்க, உயர் பதவி கிடைக்க, குழந்தைகள் கல்வியில் சிறக்க, குழந்தை வரம் வேண்டுபவர்கள், குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை, மேலும் எந்த பிரச்சனை இருந்தாலும் ராமர் நம்மளுக்கு கட்டாயம் அருள் புரிவார். ஸ்ரீராமா ராமா ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே ஹரே. ஸ்வர.